ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிரதம மந்திரியின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் மூலியமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வழங்குற திட்டம் மூலியமாக எப்படி வீடு வாங்குறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ளே போகிறேன். என்னென்னா, பிரதம மந்திரியின் வீட்டு வசதி திட்டம் மூலம் நிறைய பேர் நம்ம கிராமங்கள்லேயே வந்து வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நிறைய பார்த்ததும் உண்டு. ஸோ இப்போ அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு இவ்வளவு தான் இலக்கு அப்படின்னு நிர்ணயித்து தகுதி உள்ள நபர்களுக்கு இதுக்கு மேலே கிடையாது, இனிமேல் அடுத்த வருஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் காலாண்டுக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் அதை தொடங்குறாங்க. பிரதம பிரத பிரதம மந்திரி மூலிமா வந்து வீடு கட்டுற திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி மூணு புள்ளி எழுபத்தி ஒன்பது கோடி வீடு கட்டுறதுக்கான இலக்கு வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து ஒரு அறிக்கை மாதிரி சமர்ப்பித்து இதை வந்து செயல்படுத்துறதுக்கான திட்டங்களை ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது காலாண்டு முடியறதுக்குள்ளே, இப்போலேருந்து இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது காலாண்டு முடியறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடிக்கும் மேலே தமிழகம், அதாவது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் தகுதியுள்ள நபர்களுக்கு வழங்கணும், அதுக்கான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமாக எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதுக்கு யார் தகுதியான நபர்கள் அப்படிங்கிற சந்தேகங்களும் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். இதில் வந்து ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இனி வரும் காலங்களில் ஈஸியாக எல்லாருமே வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பகிர்ந்துக்கணும்னு உங்கள்கிட்ட தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது, நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது நம்ம அடுத்த கட்டமாக இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுங்க அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்ல, இது சம்மந்தமாக யார்கிட்ட போய் கேட்குறதுனே தெரியல, கேட்கறதுக்கான நேரமும் இல்லை அப்படின்ற உங்களுக்கு தோன்ற சந்தேகங்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் வந்து உங்களுக்காக உங்களுடைய பெயரை சொல்லியே நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்கள் நண்பர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்கிறத ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம்.